நண்பர்களுக்கு வணக்கம். நாங்க பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா ஒரு நாள் பயணமா பரம்பிக்குளம் வரைக்கும் போயிருந்தோங்க. அத தான் பார்த்தீங்கன்னா, இந்த பதிவுல பார்க்க போறோம். எப்படி போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில தான் போயிருந்தோம். பாலக்காட்லேருந்து பரம்பிக்குளம் போற கேஎஸ்ஆர்டிசி பஸ் பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சிக்கு வரும். அதில ஏறிக்கிட்டு பார்த்தீங்கன்னா, ஆனப்பாடி அப்படிங்கிற இடத்துல போய் இறங்கிக்கிட்டோம். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ள இந்த ஃபாரஸ்ட் வேன்ல நம்ம சஃபாரி கூட்டு போவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு நானூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த வேன்ல நம்ம போற வழியிலேயே பார்த்தீங்கன்னா, மானு, காட்டெருமை, காட்டு யானைன்னு நிறைய அனிமல்ஸ் எல்லாம் ஸ்பாட் பண்ணலாங்க. இந்த சஃபாரியில மேஜரா நம்மள மூணு டூரிஸ்ட் பிளேஸ் கூட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட்டு தூணக்கடவு டேம். இந்த தூணக்கடவு டேமோட பேக் வாட்டர் ஒட்டி போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா, அந்த சீனரிஸ் எல்லாம் செம்மையாக இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா, கன்னிமாரா தேக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா, வேர்ல்டுலேயே மிகப்பெரிய வயதான தேக்கு மரம்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இது இங்கே இருக்கிற ட்ரைபல்ஸ் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா, கன்னி மரமாக வழிபடுறாங்க. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்மளை பரம்பிக்குளம் டேம் கூட்டு போவாங்க. இது பார்த்தீங்கன்னா, காமராஜர் ஐயா காலத்தில் பாசன வசதிக்காக கட்டப்பட்ட டேம் தாங்க. இந்த டேம் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் எப்பவுமே தண்ணி ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த டேமை பற்றி, பரம்பிக்குளத்தை பற்றி இன்னும் பல டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் வீடியோ போக போக சொல்கிறேங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா பாலக்காட்டிலேருந்து பரம்பிக்குளம் போகிறக்காக வரும். பொள்ளாச்சி புது பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்காலுக்கு ஷார்ப்பாக வந்துடும். வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க நிற்கும், உடனே எடுத்துருவாங்க. அதனால் ஆன் டைமுக்கு இருந்துக்குங்க.
டிரைவர் என்ன இவ்வளோவா? கண்டக்டர் ஓனருங்கிற மரியாதை இல்லாமல் டம்மி பண்ணுற என்னைய.
யோ, நீ லைன்ல இருக்கிற.
டிக்கெட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆளுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க. ரெண்டு பேர்த்துக்கு எண்பத்தி நாலு ரூபா வந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி இடம் காலியாக இருந்துச்சு. போய் இங்கே உட்காந்துட்டோம்னா கொஞ்சம் வேடிக்கை பார்க்குறதுக்காக நல்லாயிருக்கும். அனிமல்ஸ் ஏதாவது கிராஸ் ஆச்சுன்னா. இது பார்த்தீங்கன்னா டிமாண்டு சீட்டு, ஏறணுன்னு இடம் கிடச்சுன்னா இங்கே உட்காந்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி சேத்து மடைக்கு கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்கு. அந்த புளி மரத்தில் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த ரெண்டு புளி மரம் சேர்ந்து ஆர்ச்சி மாதிரி அப்படியே நம்மளை வரவேற்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ அழகாக இருக்கிற இந்த மரத்தை கேப்பில் போட்டலான்னு பார்த்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. போராட்டமெல்லாம் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா மரத்தை காப்பாற்றினாங்க. ஆல்ரெடி கோயம்புத்தூர் ரோடு, பழனி ரோடெல்லாம் ஃபுல்லாக மரத்தை வெட்டி அந்த ரோட்டில் போனோம்னாலே இப்போ அடையாளம் தெரியாத மாதிரி இருக்குது. இந்த ஒரு ரோடு தான் பார்த்தீங்கன்னா அந்த பொள்ளாச்சியோட அடையாளமாக பழைய நினைவுகளோடு இருக்குது. இந்த ஒரு லைன்லேயாவது இந்த மரங்களை வெட்டாமல் விட்டாங்கன்னா சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேத்து மடை தாண்டிட்டோம். சேத்து மடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் தான் வரணும். இது டாப் ஸ்லிப் வர ரோடுங்க. ஆனைமலை புலிகள் காப்பகம் நம்மளை அன்புடன் வரவேற்கிறதுன்னு போர்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் வரும். First check post. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பைக் அலோடு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அலோடு இல்லை. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த செக் போஸ்ட்டு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கார் இருந்துச்சுன்னா நம்ம காரில் போகிறோம். அதாவது நம்ம அந்த டிக்கெட் எடுக்கிற ஆனப்பாடி வரைக்குமே காரில் போகலாம். பைக் மட்டும்தான் அலோடு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, அதாவது வனவிலங்குகள் எப்போ வேணால் வரலாம். அதனால பார்த்தீங்கன்னா பைக்கில் அலோடு இல்லை, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் தாண்ட போகிறோம்.
இந்த செக் போஸ்ட் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பஸ் ட்ராவலே கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்குங்க. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ்லாம் நம்ம போகிற வழியில் பார்க்கலாம். மானு, காட்டெருமையெல்லாம். அப்புறம் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கொண்டை ஊசி வளைவுகளெல்லாம் வரும். அதில் அந்த பஸ்ஸு திரும்புறதெல்லாம் பார்க்கும்போது செமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாப்ஸ்லிப் பக்கம் வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா உல்லாந்தி வனச்சரகம் அப்படிங்கிற ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வரும். டாப்ஸ்லிப் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குள்ளே வருங்க. பரம்பிக்குளம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட்டுக்குள்ளே வரும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா டூரிசம் இருக்குது டாப் ஸ்லிப்பில். இங்கே டாப் ஸ்லிப்லேருந்து கோழிக்கம்தி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை ஃபாரஸ்ட் வேனில் சஃபாரி கூப்பிட்டு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கேம்ப் இருக்கும். இந்த மதம் பிடிச்ச யானைகள் அங்கங்கே ஊருக்குள்ளே வர யானைகளெல்லாம் பிடிச்சிட்டு வந்து இங்கே தான் விடுவாங்க நிறையா. இந்த சின்ன தம்பியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த யானையெல்லாம் இங்கே தான் இருக்குது. அந்த க்ரீன் கலரில் தெரியிற இடம் தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிற இடம். இங்கே முன்னாடி தான் ஃபாரஸ்ட் வெஹிக்கிள் இருக்குல்லங்க, அதில் தான் கூப்பிட்டு போவாங்க. ஜீப்பு பஸ்ஸெல்லாம் காணோம். அதுவும் இல்லாமல் டூரிஸ்ட் அதிகமாக யாரையும் காணோம். ரீசெண்ட் டைமில் ஏதோ ஸ்டாப் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். டாப் ஸ்லிப் டூரிசம் பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டோம். அந்த டூரிசம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் செக் போஸ்ட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்லேயே வந்தீங்கனாலும் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இதோட டாப் ஸ்லிப் எல்லாம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் பரம்பிக்குளம் இதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்ததுங்க.
இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் அந்த ஒரு மான் கூட்டத்தையே பார்க்க முடிஞ்சுது. போக போக பார்ப்போம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆனப்பாடி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கம் வந்தாச்சுங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் கவுண்டர் இருக்கும். டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம அந்த ஃபாரஸ்ட் வேனில் ஏறி சஃபாரி போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக காராக நிற்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு கார்லேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஃபாரஸ்ட் வேனில் மட்டும்தான் பரம்பிக்குளத்தை சுற்றி பார்க்க முடியும். ஒரு வேளை இந்த ஃபெஸ்டிவல் டைம், தீபாவளி, பொங்கல் டைம்லாம் வந்தீங்கன்னா அந்த பஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் கார்லேயே ஒரு கைடு அனுப்பிச்சுட்டு உள்ளே சுற்றி பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. அது வந்து இந்த பஸ் ஃபுல்லாகிற பட்சத்தில் மட்டும்தான். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் கொடுக்குற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாகிற டைமில் நம்மளோட நேம் மட்டும் எழுதி வச்சுக்கிட்டு பக்கத்தில் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம நேம் ஸ்டெப்பை கூப்பிட்றாங்களோ அப்போ போய் நம்ம எவ்வளோ பேர் வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நாங்களே நேம் சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே டிக்கெட் கவுண்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்மளை எங்கெங்கெல்லாம் சுற்றி காட்ட போகிறாங்க அப்படிங்கிற அந்த இடத்த பற்றி போட்டு அதோட டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக போட்டிருப்பாங்க. இங்கே வெயிட் பண்ண டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த இடத்த பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே சுற்றி பார்க்கும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லாரும் இருக்காங்க. அதனால கட் பண்ணுறேன். கண்ணாடி பங்களா இங்கே தானே?
டிக்கெட் எவ்வளோனா சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் எட்நூறுரூவா.
ஒரு ஆளுக்கு நானூறுரூவா, ரெண்டு பேருக்கு எட்நூறுரூவா.
பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்தாச்சுங்க. அந்த டிக்கெட்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எலிஃபன்ட் எழுதி கொடுத்துருந்தாங்க. அந்த எலிஃபன்ட் எழுதிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் இருந்துச்சு. அதாவது ஒவ்வொரு பஸ்ஸுக்கு எலிஃபன்ட், ஓட்டார் அது மாதிரி மிருகங்களோட பேர் வச்சுருப்பாங்க. நம்ம சீட்டுக்கு பின்னாடி என்ன வண்டியோட பேர் எழுதியிருக்கோம் அந்த வண்டியில் ஏறிட்டு அதில் இருக்கிற சீட் நம்பரில் போய் நம்ம உட்காந்துக்கணும். நம்ம எலிஃபன்ட் வண்டியில் ஏற போகிறோம்.
எத்தனை? பதினஞ்சா? லாஸ்ட் சீட் போய்க்கலாம், வந்தாங்கன்னா சொல்லிக்கலாம். விஜய் வணக்கம் நண்பர்களே, சொல்லுங்க எங்கே வந்திருக்கிறேன்னா டாப் ஸ்லிப்பில் வந்து அதுவும் பரம்பிக்குளம் வந்து அங்கேருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ பரம்பிக்குளம் உள்ள ஜீப் சஃபாரி
பரம்பிக்குளம் வந்து பரம்பிக்குளத்துலதே டிக்கெட் எடுத்துட்டு பரம்பிக்குளமே போறேங்க.
பரம்பிக்குளத்தில் டிக்கெட் எடுத்து பரம்பிக்குளத்துக்குள்ள காட்டுக்குள்ளே போய் சுற்றி பார்க்க போயிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான் சொல்ல வந்தது. அதுதான்
வளரு வளரு.
ரொம்ப நாள் ஆனங்காட்டி வளர்றோம். இன்னும் வெள்ளையாக இருக்கு.
அதுதான் மனோகரி மீன் பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, வலை போட்டுருக்குறேன்.
இப்போ நம்ம தூணக்கடவு டேமோட பேக் வாட்டர் ஒட்டி போயிட்டு இருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி பச்சை பசேல்னு இருக்குது. தண்ணிக்கு நடுவில் அங்கங்கே மூங்கில் மரங்கள்லாம் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டிங்கு, பரிசல் சஃபாரிலாம் கூப்பிட்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே ஸ்டே பண்ணுறவங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக தெரிலங்க. நம்மளை பார்த்தீங்கன்னா தூணக்கடவு டேம் கிட்ட இறக்கி விட்டுருக்காங்க. போய் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ கிட்ட எடுத்துகிட்டு வா தம்பி அப்படின்னு சொன்னார் டிரைவர் அண்ணன். அதனால் வந்திருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா தூணக்கடவு டேமு. டேம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முழு கொள்ளளவு வெட்டிருச்சுங்க தண்ணி. சட்டர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணால் அந்த பக்கம் கேரளா சைடு தண்ணி போகும். இந்த தண்ணி என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சர்க்கார்பதிக்கு போகுங்க. சர்க்கார்பதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேத்துமடையிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரோடு போகும். அங்கே போனீங்கன்னா சர்க்கார்பதி வரும். இந்த தண்ணியிலேருந்து கரண்ட் எடுக்கிற பவர் பிளான்ட் இருக்குங்க அங்கே. அதாவது தண்ணி ஒரு ஹைட்டான இடத்துலேருந்து ஒரு குழாய் மூலிமா ஃபோர்ஸாக வரும்போது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் மாதிரி இருக்கும். அது அந்த ஃபோர்ஸுக்கு சுற்றும் போது அதுலேருந்து கரண்ட் எடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நவமலையிலையும் காடம்பாரிலையும் இதே மாதிரி சேம் பவர் பிளான்ட் இருக்குங்க. இது ஒரு one of the power plant Pollachi சைடில் பார்த்தீங்கன்னா.
காற்றடிச்சா சுற்றணும், நம்ம சுற்றி விடக்கூடாது.
தூணக்கடவு டேம் சுற்றி பார்த்தாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிமாரா தேக்கு அப்படிங்கிற அந்த பெரிய தேக்கு மரத்தை பார்க்க கூப்பிட்டு போகிறாங்க. இந்த தூணக்கடவு டேமோட ஃப்ரண்டேஜ் வியூ பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது தெரியும். அதை அந்த இடம் வரும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னா எங்களோட லக்குக்கு ஒரு காட்டு யானை பார்க்க முடிஞ்சுங்க. லாங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை புல்லெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அது பார்த்தீங்கன்னா வண்டி வந்துச்சு, அது பயந்துக்கும் இல்லை ஒன்றும் இல்லை, செவனேன்னு அது வாட்டுக்கு நின்றுட்டு இருக்குது. நாங்கள் போய் அந்த மரத்தை பார்த்துட்டு திரும்பி வர வரைக்கும் இதே இடத்துல தான் நின்றுட்டு இருந்துச்சு. நாங்கள் கூட இவங்க தான் கட்டி போட்டு வச்சுக்கிறாங்களோ இந்த வளர்ப்பு யானைன்னு நினச்சோம். ஆனால் காட்டு யானை தாங்க.
இருக்குதுங்க, ஹண்ட்ரட் எக்ஸ் இருக்குது. நாங்கள் இது வந்து ஜெனரல் யூஸ் பண்ணுறோம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிமாரா தேக் அப்படிங்கிற அந்த மரம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷம் பழமையானது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து பிடிக்கலாம் அந்த அளவுக்கு ரவுண்ட் இருக்குது. ஹைட்டு நல்லா இருக்குது. ஏதோ அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க மரத்துக்கு. என்ன அவார்டுன்னு தெரியல, போர்டில் போட்டிருக்கு. ஓகே,
இந்த மரம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டால் நைன்டி ஃபோர் நைன்டி ஃபைவ் பீரியட்லேருந்து மகாவிருட்ச புருஸ்கர் அப்படிங்கிற ஸ்கீம் மூலிமா இந்த மரத்தை பராமரிச்சுட்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the biggest தேக்கு மரம் இன் the world. அதாவது இது கூட சேர்ந்து இன்னொரு அஞ்சாறு தேக்கு மரம் வேர்ல்டில் பெருசாக இருக்கலாம். இது மட்டும் தான் பெருசுன்னு கிடையாது. இந்த மரத்தை கன்னி மர தேக்கு அப்படின்னு அழைக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ட்ரைபல் பீப்புள்ஸ் முன்னொரு காலத்தில் இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா வெட்டலான்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து குருதி வந்திருக்கு, அதாவது ரத்தம் போல் வந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை கன்னி மரமாக கருதி இந்த மரத்தை வழிபட்டு வந்திருக்காங்க. இன்றளவும் வழிபட்டு தான் இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது கன்னி மர தேக்குன்னு அழைக்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி மர தேக்கு பற்றி ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பரம்பிக்குளம் டேம் தான் போக போகிறோம். போகிற வழியிலேயே நம்ம பரம்பிக்குளம் மெயின் பஸ் ஸ்டாப்பில் நிறுத்துவாங்க. அங்கே லஞ்சுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் வண்டி நிற்கும். ரிட்டன் வர வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே பார்த்த யானை இன்னொரு பத்து பாஞ்சு அடி முன்னாடி வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் க்ளோஸில் தெரியுது, அதே யானை தான். நான் அப்படியே சொன்னேன் இல்லைங்களா, அந்த தூணக்கடவு டேமோட ஃப்ரண்டேஜ் இதுதான் பார்த்தீங்கன்னா தூணக்கடவு டேமு. லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வரும்.
ஒரு டேம் வியூ பாயிண்ட் நிறுத்தியிருந்தாங்க. புது டேமெல்லாம் இல்லைங்க. நம்ம வர வழியில் பார்த்து தூணக்கடவு டேமை கொஞ்சம் தூரம் நல்லா ஒரு மேட்லேருந்து ஹில்ஸோட பாதையிலேருந்து பார்க்குறோம். இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி மலையாக இருக்கும். சென்டரில் மட்டும் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். அந்த டேமோட வியூ பாயிண்ட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ இது செவல கலர் இருக்குது முதுகில். அது போயிடுச்சு. இங்க ஒரு கீரை இருக்குது, எடுத்துக்கோங்க. மிருகங்க கிடைக்கலன்னு என்ன எடுக்கிறியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பரம்பிக்குளம் வந்து இறங்கியாச்சு. சாப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்தியிருக்காங்க. மொத்தம் ரெண்டு ஹோட்டல் தான் இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் லக்ஷ்மி அப்படிங்கிற ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். சாப்பாடு பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் மீல்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. பிரியாணி எல்லாம் இருக்காதுங்க. கூட பார்த்துட்டிங்கன்னா பொரிச்ச மீன் இருந்துச்சு. மீன் நல்லாவே இருந்துச்சுங்க. மீன்ஸ் அந்த சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இங்கே டேமில் பிடிக்கிற மீனுங்கிறதுனால சாப்பாடும் நல்லா தான் இருந்துச்சு. என்ன பார்த்தீங்கன்னா இலை மட்டும் இல்லை, இலைக்கு பொதுவாக அந்த பேப்பர் மாதிரி இருந்துச்சு இலையே. சரி, ஹில் ஸ்டேஷன் அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை, இலையெல்லாம் வாங்கி போட்டாலும் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் மட்டும் தான் டூரிஸ்ட் வருவாங்களாச்சு. இப்போ சாப்பிட்டு போட்டு ஒரு அஞ்சாறு வண்டி நிற்கிது. எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி காட்டுற வண்டிக்கு தான். நான் இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இதுதான் மெயின் பஸ் ஸ்டாப்புங்க. நான் இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் மெயின் பஸ் ஸ்டாப்பு. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டுகள்லாம் இருக்கும். பரம்பிக்குளத்தை பற்றியெல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்தீங்கன்னா இந்த போர்டை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கங்க. பார்த்தீங்கன்னா வண்டி இப்போ பரம்பிக்குளம் டேமை நோக்கி கிளம்பிருச்சு. இன்னொரு ஆஃப் அன் ஹவர் தாங்க, டோட்டல் ட்ரிப்பே க்ளோஸ் ஆயிரும். பரம்பிக்குளம் டேம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக நம்ம எங்கே ஏற்றிட்டு வந்தாங்களோ அங்கேயே கொண்டு இறக்கி விட்ருவாங்க. பரம்பிக்குளம் டேமை பற்றியும் டேம் வரட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
இங்கே தான் ட்ரைபல் புல்லு தான். சட்டரை ஓப்பன் பண்ணாலே போதும். இது உள்ள வரணும். ஏன் சூசைட் பண்ணிக்கோங்க.
பரம்பிக்குளம் டேம் வந்தாச்சுங்க. இந்த பரம்பிக்குளம் டேம் பார்த்தீங்கன்னா, பரம்பிக்குளம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கால் மணி நேரத்தில் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போ நம்ம காலைல ஒரு கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் வந்து தெரியுங்களா? நீங்கள் சப்போஸ் நான் இவ்வளோலாம் செலவு பண்ணி வர முடியாது தம்பி, நானூறுரூவாய்க்கு டிக்கெட் எடுத்தெல்லாம் சுற்றி பார்க்க முடியாது பரம்பிக்குளம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் ஏறினீங்க பார்த்தீங்களா, டேரெக்டாக பரம்பிக்குளத்துக்கே டிக்கெட் எடுத்துங்க. வந்துட்டு பரம்பிக்குளத்தில் வந்து நம்ம அந்த சாப்பிட்ட இடத்துல ஒரு டீயும் ஒரு பலகாரம் சாப்பிட்டு போட்டு ரிட்டன் அதே பஸ்ஸில் திரும்பி கூட போங்க. அதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் பரம்பிக்குளம் சுற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன, உங்களுக்கு பரம்பிக்குளம் டேம் பார்க்க முடியாது, அந்த கன்னிமர தேக்கு பார்க்க முடியாது, ரெண்டு மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியாது. மற்றபடி ட்ராவல் எல்லாமே நல்லாயிருக்கும். நாங்கள் நிறைய டைம் அந்த மாதிரி தான் வருவோம். அதே பஸ்ஸில் வந்துட்டு பரம்பிக்குளம் வந்துட்டு ரிட்டன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வந்துடுவோம். நீங்கள் அந்த காலைல கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸுக்கு பொதுவாக மூணு மணிக்கு ஒரு பஸ் வரும், டிஎன்எஸ்டிசி பஸ்ஸுங்க. அதில் வந்தீங்கன்னா ஈவினிங் டைம் வந்துட்டு போகும்போது மிருகங்கள் நிறையா பார்க்கலாம். அதனால காசு நிறையா செலவு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரே பஸ்ஸில் வந்துட்டு பரம்பிக்குளத்துக்கு டிக்கெட் எடுத்துங்க, ரிட்டன் மறுபடியும் பொள்ளாச்சிக்கு டிக்கெட் எடுத்துங்க. அப்படியே கேப்பில் சுற்றி பார்த்துட்டு போய்க்கலாம். அதுவே செம்மையாக இருக்கும். மொத்தமாகவே ஒரு நூற்றம்பது ரூபாயிலேயே முடிஞ்சிருங்க அந்த ட்ரிப்பு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வந்துட்டு போவோம். ஒரு அதே பஸ்ஸில் வந்துட்டு அதே பஸ் ரிட்டன் போகிறது. சரி, நம்ம இப்போ பரம்பிக்குளம் டேமை பற்றி பார்க்கலாங்க. இந்த டேம் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா காலத்தில் கட்டப்பட்டதாங்க. சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி டேம் காமராஜர் ஐயா காலத்தில் கட்டப்பட்டதான். டேம்னாலே காமராஜர் ஐயா தான். வேறு யாராச்சும் கட்டிக்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரிலங்க. இது பார்த்தீங்கன்னா பாசன வசதிக்காக பரம்பிக்குளம் ஆற்றுக்கு நடுவில் கட்டப்பட்ட டேம் தாங்க. இந்த டேம் பார்த்தீங்கன்னா இந்த சேத்துமடை, வேட்டைக்காரன் புதூர் இந்த ஏரியா சுற்றி இருக்கிற விவசாய நிலங்கள்லாம் இந்த டேமை நம்பி தான் இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் ஆலியார் டேம் பற்றி தான் எல்லாருக்கும் தெரியும், விவசாயத்துக்காக தான் யூஸ் ஆகுதுன்னு நினைப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு மேஜர் ரோல் பண்ணுறது இந்த பரம்பிக்குளம் டேம் தான். இந்த டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா சர்க்கார்பதிக்கும் அந்த பவர் பிளான்ட்டுக்கு இங்கிருந்தும் தண்ணி போகும். அதாவது டூ தௌசண்டில் எடுத்த ஒரு சர்வேல பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிக கொள்ளளவு கொண்ட தண்ணி வச்சிருக்கிற ஒரு டேம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல வருது பரம்பிக்குளம் டேமு. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா டாப் டென்னுக்குள்ளே வந்திருக்கு. அதாவது எப்போவுமே தண்ணி அதிகமாக இருக்கிற டேம் பார்த்தீங்கன்னா இந்த பரம்பிக்குளம் டேம். இந்த டேம் என்னதான் கேரளா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே வந்தாலும் இதோட ஃபுல் கண்ட்ரோல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎன் கவர்மெண்ட் தான் பார்த்துட்டு வராங்க. வருஷத்துக்கு குறிப்பிட்ட டிஎம்சி அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட டிஎம்சி வாட்டர் மட்டும் இங்கேருந்து கேரளாவுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. மற்றபடி ஃபுல் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் பார்த்துட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பரம்பிக்குளம் பரம்பிக்குளம் டேமை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் டேம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் நம்ம கிளம்ப போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு காட்டு யானை பார்த்தோம். இந்த காட்டு யானைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தந்தமும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்த யானைக்கு தந்தம் இல்லை, இதுக்கு தந்தம் இருந்துச்சு.
மொத்தமாக ஒரு மூணு மணி நேரம் சுற்றி காமிச்சிட்டு ஏற இடத்துல நம்ம கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு அந்த டிஎன்எஸ்டிசி பஸ் வரும். அதில் ஏறி நம்ம ரிட்டர்ன் பொள்ளாச்சி போக போகிறோம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் part time traveller Siva. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.